வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலுக்கு விற்பனைக்கு வந்திருக்க வண்டி பார்த்தீங்கன்னா Swaraj கம்பெனி தயாரிப்பான 724 FEங்கிற Mini tractor விற்பனைக்கு வந்துள்ளது. இந்த வண்டியோட முழு விவரத்தை பார்ப்பதற்கு முன்பு நம்ம சேனலுக்கு புதிதாக உள்ளவர்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணவும், கூடவே அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. விற்பனைக்கு வந்திருக்கிற அந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் the year 2022 மாடல். ஆனால் ரிஜிஸ்ட்ரேஷன் இயர் பார்த்தீங்கன்னா 2023 தான் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கிறாங்க. இது ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த டிராக்டரோட Running hours பார்த்துட்டிங்கன்னா வெறும் 220 மணி நேரம் தான் ஓடி இருக்கு. மிக குறைவான நேரம் ஓடி இருக்கிற டிராக்டருங்காட்டி இதோட டயர் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா 90%க்கு மேலே உள்ளது. இந்த Mini tractor பொறுத்தளவுக்கு இதோட மேக்ஸிமம் பவர் பார்த்தீங்கன்னா 25 HP. இதோட ஆப்ஷன் பார்த்துட்டிங்கன்னா இது 4 வீல் டிரைவ், பவர் ஸ்டேரிங் உள்ளது மற்றும் ஆயில் பிரேக் உள்ளது. 2 சிலிண்டர் இன்ஜின் காட்டி நல்ல மைலேஜ் கிடைக்கக்கூடிய டிராக்டர் இது. இந்த மினி டிராக்டரை பொறுத்தளவுக்கு மிக குறைவான நேரமான 220 மணி நேரம் ஓடி இருக்குங்காட்டி வண்டியோட கண்டிஷன் பொறுத்தளவுக்கு கிட்டத்தட்ட ஷோரூம் கண்டிஷனில் உள்ளது. இந்த Swaraj 724 FE வண்டியோட டாக்குமெண்ட்ஸ் பொறுத்தளவுக்கு இன்சூரன்ஸு, டேக்ஸு எல்லாமே லைவில் தான் இருக்குது. ஏன்னா சமீபத்தில் 2023 தான் வண்டி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. இந்த Swaraj 724 mini tractor பொறுத்தளவுக்கு இதோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்னு பார்த்துட்டிங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து பம்பர் இருக்குது மற்றும் டாப்பும் இந்த வண்டிக்கு பொருத்தி இருக்கிறாங்க. இந்த Mini tractor இருக்கக்கூடிய ஏரியா பார்த்துட்டிங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் உள்ள கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு அருகில் உள்ளது. இந்த Swaraj 724 mini டிராக்டரோட கேட்கும் விலை பார்த்தீங்கன்னா 4.75 லட்சம் ரூபா கேட்குறாங்க. நேரில் போய் விலையை குறைச்சி வாங்கிக்கலாம். இதுவே புதிய டிராக்டர் பார்த்துட்டிங்கன்னா 6 லட்சம் ரூபா ஆன் ரோட் ப்ரைஸ் வருது. அப்புறம் டாப்பு மற்றும் பம்பர்லாம் போடும்போது கிட்டத்தட்ட 6.25 லட்சம் ரூபா வருது. இந்த வண்டியை விலையை குறைச்சி பேசுனீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட 1.75 லட்சம் ரூபா மிச்சம். ஆனால் நீங்கள் புதிய டிராக்டர் வாங்குற கண்டிஷன் தான் ஆக போகுது. ஏன்னா வெறும் 220 மணி நேரம் தான் ஓடி இருக்குது. இந்த Mini tractor வாங்க விருப்பமுள்ளவர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி நேரில் சென்று வாங்கிக் கொள்ளவும். இது போன்று விவசாய சம்பந்தமான கருவிகளை பற்றி தெரிஞ்சுக்கொள்ள நம்மளோட Agri Auto India சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.